அவர் வெளிப்படும் போது அல்லாஹ் சில அடையாளங்களை நடத்துவான் இந்த உலகத்தில். அவர் வெளிப்படும் போது இந்த உலகத்தில் சில நிகழ்வுகள் நடக்கும். முஸ்தத்ரக் ஹாக்கிமில் ஹதீஸ் வருகிறது. முதலாவது அடையாளம் சகோதரர்களே, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படும் பொழுது இந்த உலகத்தில் அதிகமாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். யஸ்கீஹில்லாஹுல் கைஸ். முதலாவது உலகத்தில் அதிகமாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். நான் சொல்றதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு நீங்களே பார்த்துக்கோங்க. சொல்லக்கூடிய அடையாளங்கள் உலகத்தில் நடக்கிறதா இல்லையா என்பதை நான் மிம்பரில் சொல்ல தேவையில்லை, நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். இரண்டாவது அடையாளம் சகோதரர்களே, மழையை மாத்திரம் பாருங்கள். உலக வரலாற்றில் மக்காவில் இதுவரைக்கும் வராத வெள்ளம் இந்த மாதம் வந்திருக்கிறது. இலங்கையில் எத்தனையோ இடங்களில் பெய்யாத பருவங்களில் எல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ விமானங்கள், 5க்கு மேற்பட்ட விமானங்கள் கனமழையின் காரணமாக, காலநிலை மாற்றத்தின் காரணமாக சகோதரர்களே விழுந்து நொறுங்கி இருக்கிறது. முதலாவது அடையாளம் அதிகமாக மழை பெய்யும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது அடையாளம் யுஹ்ரிஜுல் அர்து நபாத்தஹா. அல்லாஹு தஆலா பூமிக்கு கட்டளை போடுவான், பூமி பயிர்களை விளைச்சல்களை வெளியாக்க ஆரம்பிக்கும். இரண்டாவது அடையாளம். மூணாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதக்ருஜுல் மாஷியா வதக்ருஜுல் மாஷியா. கால்நடைகள், ஆடு மாடுகள், ஒட்டகங்கள் பெருக ஆரம்பிக்கும். நாலாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதஅமுல் உம்மா. பலகீனமாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் பலத்தை கொடுக்க ஆரம்பிப்பான். இது நாலாவது அடையாளம். ஐந்தாவது அடையாளம் முஸ்னத் அஹ்மதில் வருகிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யுப்அஸு அலா உம்மதி அலா இக்திலாஃபின் மினன் நாஸ், அலா இக்திலாஃபின் மினன் நாஸ். மக்களுக்கு மத்தியில் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது ஒற்றுமை இருக்காது, சண்டை தான் நடக்கும், பிரச்சனை தான் நடக்கும், ஒற்றுமை இருக்காது சொன்னார்கள். ஆறாவது அடையாளம் வஸ்ஸலாசில், அதிகமான பூகம்பங்கள், பூமி அதிர்ச்சிகள் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது இந்த உலகத்தில் ஏற்படும். சகோதரர்களே, நேஷனல் எர்த்குவேக் இன்ஃபர்மேஷன் சென்டர் தேசிய பூமி அதிர்ச்சி தகவல் மையம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த 10 வருடங்களாக, கடந்த 10 வருடங்களாக இந்த உலகத்தில் ஒவ்வொரு வருடமும் 20,000 பூமி அதிர்ச்சிகள் நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் முழு உலகத்திலும் 50 பூமி அதிர்ச்சிகள் நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆறாவது அடையாளம் சகோதரர்களே, ஏழாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்னு மாஜா, ஹாக்கிம் போன்ற ஹதீஸ்களில் வருகிறது, தத்லுஉ ராயாத்து ஸூத் மின் கிபலில் மஷ்ரிக், மின் கிபலில் மஷ்ரிக். உலகத்துடைய கிழக்கு திசையிலிருந்து, உலகத்துடைய கிழக்கு திசையிலிருந்து கருப்பு கொடிகளை ஏந்திய படையை அல்லாஹ் வெளியாக்குவான். திர்மிதியுடைய ரிவாயத்தில் குராசான் என்று வந்திருக்கிறது. குராசான், குராசான் எங்க இருக்குது? குராசான் இருக்கிறது ஆப்கானிஸ்தான், ஈரான், இது ரெண்டுக்கும் இடையில தான் குராசான் இருக்குது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கருப்பு கொடி ஏந்திய படை வெளியாகும் பொழுது சவுதி அரேபியாவில் உள்நாட்டு குழப்பங்கள் உண்டாகும். என்ன குழப்பம்? என்ன குழப்பம்? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யக்ததிலு இந்த கன்சிக்கும் ஸலாசத்துன். காபத்துல்லாவுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக, காபத்துல்லாவுடைய பொக்கிஷங்களை அடைந்து கொள்வதற்காக ஒரு அரசருடைய 3 பிள்ளைகள் சண்டை பிடிப்பார்கள். காபாவுடைய சவுதியுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக ஒரு அரசனுடைய 3 பிள்ளைகள் சண்டை பிடிப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கடைசியில் அது யாருக்கும் கிடைக்காது. அந்த நேரத்தில் ஃபயஹ்ருஜு ரஜுலும் மின் அஹ்லில் மதீனா ஹாரிபன் இலா மக்கா. ஆரம்பத்திலிருந்து கவனமாக கேட்டால் தான் உங்களுக்கு விஷயங்கள் விளங்கும். மதீனாவில் இருந்து ஒரு மனிதர் இந்த குழப்பத்துக்குள் நான் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதாக மதீனாவிலிருந்து விரண்டோடி காபாவுக்கு வருவார். காபாவுக்கு வந்து அவர் ஒளிந்து கொண்டிருக்கும் பொழுது சகோதரர்களே, ஹஜருல் அஸ்வதுக்கும் மகாம் இப்ராஹீமுக்கும் இடையிலே மக்காவில் இருக்கக்கூடிய நல்லவர்கள், உலமாக்கள் அவரை அடையாளம் கண்டு கொள்வார்கள். ஃபயுக்ரிஜூனஹு வயுபாயிஊனஹு, அவரை பிடித்து வெளியே கொண்டு வந்து எல்லா மக்களும் அவரிடம் பையத்து செய்வார்கள். அவர்தான் இமாம் மஹ்தி. ஆனால் அவர் சொல்லுவார், நான் மஹ்தி அல்ல, எனக்கு இந்த தலைமைத்துவம் வேண்டாம். வஹுவ காரிஹுன், அவருக்கு விருப்பம் இருக்காது. ஆனால் அல்லாஹ் வற்புறுத்தலாக அவருக்கு விருப்பம் இல்லாமல் முழு உலக மக்களும் அவரோடு பையத் செய்வார்கள். பையத் செய்ததற்கு பின்னால் சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் வரலாறு காணாத யுத்தங்கள் நடைபெறும். எந்த அளவுக்கு பயங்கரமான யுத்தம், எந்த அளவுக்கு பயங்கரமான யுத்தம் என்றால் சகோதரர்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யம்லிகுல் அரப, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் ஐரோப்பிய நாடுகளோடு சண்டை போட மாட்டார். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் முதலாவது முழு அரபு நாடுகளையும் கைப்பற்றுவார். முழு அரபு நாடுகளையும் கைப்பற்றுவார். கைப்பற்றி கைப்பற்றி சகோதரர்களே, இன்று யுத்த பூமியாக இருக்கிறது, யுத்த பூமியாக இருக்கிறது மஸ்ஜிதுல் அக்ஸா, பலஸ்தீன். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உம்ரானு பைத்தில் மக்திஸ், அந்த பலஸ்தீன், அந்த ஜெருசலம் செழிப்பான பூமியாக மாறும், செழிப்பான பூமியாக மாறும். பலஸ்தீன் செழிப்பான பூமியாக மாறுறண்டா என்ன அர்த்தம்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூதாவூத்ல வருது, சொன்னாங்க, இப்னு ஹவாலா, இப்னு ஹவாலாவே, ஒரு சஹாபி, இப்னு ஹவாலாவே, இதா ரஅய்தல் கிலாஃபத கத் நஸலத்தில் அர்தல் முகத்தஸா, பலஸ்தீன் செழிப்பாக மாறும் என்றால் பலஸ்தீன்ல தான் முஸ்லிம்களுடைய ஆட்சி மீண்டும் உருவெடுக்கும். இப்ப யுத்த பூமியாக இருக்குதே பலஸ்தீன், அந்த பலஸ்தீன அல்லாஹ் முஸ்லிம்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்டாக மாத்துவான். மீண்டும் வெகு தொலைவில் இல்லை இந்த காலமெல்லாம் முஸ்லிம்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்டாக பலஸ்தீன் மாற ஆரம்பிக்கும். மீண்டும் வெகு தொலைவில் இல்லை இந்த காலமெல்லாம் முஸ்லிம்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்டாக பலஸ்தீன் மாற ஆரம்பிக்கும். சகோதரர்களே, பலஸ்தீனுடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய கண்ணியம், தரம், செழிப்பு கூட கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹராபு யஸ்ரிப், மதீனாவுடைய செல்வாக்கு குறைய ஆரம்பிக்கும்.
எந்த அளவுக்கு என்றால், மதீனா எந்த அளவுக்கு மாறும் என்றால், புகாரில் வருகிறது, யத்ருகூனல் மதீனத அலா கைரி மா கானத். மதீனாவுல எந்த குறையும் இருக்காது. நல்ல செழிப்பா அழகா வசதி வாய்ப்போட இருக்கக்கூடிய அந்த மதீனா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்பை தாங்கிய அந்த மதீனா, மக்கள் எல்லோரும் மதீனாவை விட்டு வெளியேற ஆரம்பிப்பார். மதீனா கைவிட்டுருவாங்க எல்லாரும். மதீனாவிலிருந்து வெளியே போய் எல்லாரும் போவாங்க, பலஸ்தீனை நோக்கி படையெடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த அளவுக்கு என்றா, ஹத்தா லா யக்ஷாஹா இல்லல் அவாஃபி, மதீனாவுல மனிதர்கள் இருக்க மாட்டாங்க, கடுமையான காட்டு மிருகங்களும் பறவைகளும் மட்டும்தான் இருக்கும். மதீனாவுடைய நிலைமை சொன்னார்கள். மதீனாவுடைய செல்வாக்கு குறைந்து விட்டால் ஹுரூஜுல் மல்ஹமா, உலக மகா யுத்தம் ஒன்று உருவாகும். உலக மகா யுத்தம் ஒன்று உருவாகும். யார் யாருக்கிடையில் யுத்தம் உருவாகும்? சகோதரர்களே, அபூதாவூதில் விரிவாக வருகிறது, புகாரியில் சுருக்கமாக வருகிறது. அபூதாவூதில் வருகிறது, சதுசாலிஹூன ரூம சுல்ஹன் ஆமினா, முஸ்லிம்களுக்கும் ரோமர்களுக்கும் மத்தியில் ஒரு சமாதான உடன்படிக்கை நடைபெறும். ரோமர்கள் என்றால் யார்? அவர்களை பற்றி விளங்கப்படுத்துவதற்கு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது வேணும். ஆனா நான் சுருக்கமாக சொல்றேன். ரோமர்கள் என்றால் மேற்கைத்தேய கிறிஸ்தவ மக்கள், மேற்கே உலகத்தில் வாழக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் தான் ரோமர்கள். சுருக்கமாக ஹதீஸுடைய வழக்கம் சகோதரர்களே, அந்த கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் ஒரு சமாதான உடன்படிக்கை உண்டாகும். எந்த அளவுக்கு என்றால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து இன்னொரு எதிரியோடு யுத்தம் செய்வார்கள். உலமாக்கள் சொல்றாங்க, அதுதான் யூதர்கள். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒண்டா சேருவாங்க, சேர்ந்து யூதர்களோட யுத்தம் செய்வாங்க.